வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் நானூற்றி அறுபத்தைந்து. எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ வேலங்குடி கருப்பர் பாடல். அண்டம் குலுங்குதையா, ஆகாசம் கலங்குதையா, சலங்கை சிலுங்குதையா, சாட்டையுந்தான் சுழலுதையா, சத்தமுந்தான் உருமுதையா, சாம்பிராணி மணக்குதையா, வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடலெடுத்து ஐயா கருப்பு அடியெடுத்து வாராரையா. சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, உன் மீசையத்தான் தூக்கி வா, மின்னலிடி காட்டி வா, வா வாடா என் தங்க கருப்பா. சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, உன் மீசையத்தான் தூக்கி வா, மின்னலிடி காட்டி வா, வா என் தங்க கருப்பா. அட ஏங்கி கிடக்குது ஒரு சனங்க, ஓடி வாடா கதிகலங்க, கெண்ட காலு சலங்க சலசலக்க, திருநீரு பூச்சி பளபளக்க, காத்தாக மழையாக நெருப்பாக புகையாக உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா, உருமாறி வா கருப்பா, எங்க வேளங்குடி சாமி கருப்பா. சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா. கற்பூரம் எடுத்தோம், கலர் மாலை தொடுத்தோம், வாயால உன் பேரை சொல்லி அழைச்சோம், விரதங்களை முடிச்சோம், வீச்சருவா எடுத்தோம், காணிக்கையா நேத்தி கடன் செஞ்சு முடிச்சோம், வெள்ளி கரம்பெடுத்து விரட்டி தொடச்சு வாடா என் வேட்ட கருப்பா. சாம்பிராணி வாசகா பட்டி பதினெட்டுக்கும் பட்டி பதினெட்டுக்கும் அதிபதியா சுத்தி காத்து நிற்கும், பார்த்தாலே அருள் வரும்பா எங்க உறங்கா புலி கருப்பா, பார்த்தாலே அருள் வரும்பா எங்க உறங்கா புலி கருப்பா. சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா வாடா நீ எங்க கருப்பா, உன் மீசையத்தான் சுத்தி தூக்கி வா, மின்னலிடி காட்டி வா, வா வா என் தங்க கருப்பா. பத்தியந்தான் எடுத்தோம், பக்தையெல்லாம் தொடுத்தோம், சாம்பிரான் பக்த கோர தீத்துடுப்பா படையலிட்டோம், சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா வாடா என் தங்க கருப்பா. வேட்டருவா அடிச்சோம், வேதனைய தொலைச்சோம், வெண்கலத்தில் மணி வாங்கி அள்ளி முடிச்சோம், உடுக்க அடி கிடுகிடுக்க உரிமை அடி எதிரொலிக்க உள்ளுக்குள்ள வா கருப்பா.
உடுக்க அடி கிடுகிடுக்க, உருமி அடி எதிரொலிக்க, உள்ளுக்குள்ள வா கருப்பா. எங்க சாம்புராணி மணமணக்க புத்தம்புது சைவ கருப்பா. கண்ணு துடி துடிக்க, கண்ணு சிவ சிவக்க, அங்க இடி முழங்க, இங்க அனல் அடிக்க, வாடா எங்க வேலை கருப்பா, எங்க வேலங்குடி சாமி கருப்பா. வாடா என் வேலை கருப்பா, எங்க வேலங்குடி சாமி கருப்பா. சாம்பிராணி வாசகா சாட்டக்கம்பு நாயகா, வாடா என் தங்க கருப்பா. உன் மீசையத்தான் மீன் தூக்கி வா. நன்றி, வணக்கம்.